கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியங்கள் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் வாசிக்க தெரிந்து கொண்ட வேத பகுதி ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் அதிலே பதினோராம் வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். இந்த ஆசா யார் என்றால் யூதாவின் ராஜா. இவன் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிற ஒரு ராஜா. இந்த ராஜாவுக்கு விரோதமாய் எத்தியோப்பிய ராஜா, இது ஒன்பதாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா பத்து லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் முன்னூறு ரதங்களோடும் புறப்பட்டு மசேரா மட்டும் வந்தான். பாருங்கள், இந்த ஆசாவுக்கு விரோதமாய் திடீரென்று பத்து லட்சம் சேனையோடும் எத்தியோப்பிய ராஜா முன்னூறு ரதங்களோடு வந்து ஆசாவை எதிர்கொள்ள வருகிறார். ஆனா ஆசாவுக்கு இருக்கிற சேனை எவ்வளவு என்றால், யூதாவிலே பரிசையும் ஈட்டியையும் பிடிக்கிற மூன்று லட்சம் பேரும், பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேட்டுகிற ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. பாருங்கள், இவருக்கு மொத்தமாக ஐந்து லட்சத்தி எண்பதனாயிரம் சேனை தான் இருக்கிறது. ஆனால் எத்தியோப்பிய ராஜாவுக்கோ பத்து லட்சம் சேனை, முன்னூறு ரதங்கள். அதனாலே ஆசாவுக்கு நன்றாக தெரியும், இந்த எத்தியோப்பியரை நம்மால் முறியடிக்க முடியாது என்பதை நன்றாக அறிந்திருந்த ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவன் மிக தெளிவாய் சொல்லுகிற காரியம், கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். அப்படி என்றால் ஆசாவுக்கு ஒன்று தெரிந்தது, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவன் உதவி செய்கிறதற்கு தேவனால் கூடும் என்பதை முதலாவதாக ஆசா நன்றாக அறிந்திருந்தான். இரண்டாவதாக அவன் என்ன சொல்லுகிறான்? எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். ஆசா தன்னுடைய இராணுவ பலத்தை நம்பாமல் தன் தேவனாகிய கர்த்தருக்கு கூப்பிட்டு சொல்லுகிற காரியம், எங்களுக்கு துணை நில்லும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில். பாருங்கள், ஆசா அதற்கு பிறகு கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறான். கர்த்தரை சார்ந்து அந்த எத்தியோப்பியருக்கு விரோதமாய் அணி வகுத்து யுத்தத்திற்கு போகிறான். ஏன் கர்த்தர் இந்த ஆசா தேவனுக்கு கூப்பிட காரணம் என்னவென்றால், இந்த ஆசாவால எத்தியோப்பியரை முறியடிக்க முடியாது என்பதை நன்றாக அறிந்திருந்தான். அது மட்டுமல்ல, இந்த எத்தியோப்பியர் தேவனுக்கு முன்பாக நிற்க கூடாமல் போவார்கள் என்பதையும் ஆசா நன்றாய் அறிந்திருந்தான். ஆகவே பனிரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கு முன்பாக முறி அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். பாருங்கள், எனக்கு துணை நில்லும் என்று ஆசா தன் தேவனாகிய கர்த்தனுக்கு கூப்பிட்ட போது கர்த்தரே அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கு யூதாவுக்கு முன்பாக முறியடித்தான். இப்போ இந்த எத்தியோப்பியரை முடி முறியடித்தது ஆசாவல்ல, ஆனால் கர்த்தரே என்ன பண்ணாரு? எத்தியோப்பியரை முறியடித்தார். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது பதிமூணாம் வசனம், எத்தியோப்பியர் திரும்ப பலன் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். மறுபடியும் இந்த எத்தியோப்பிய சேனை எழும்பி ஆசாவை அவனோடு கூட இருக்கிறவர்களை விரோதமாய் எழும்பாதபடிக்கு அவர்கள் முற்றிலும் முறிந்து விழுந்தார்கள். ஏன் ஆண்டவர் இவர்களுக்கு உதவி செய்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? முதலாவது, இந்த ஆசா கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொண்டார். இரண்டாவதாக இந்த பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். இந்த ஆசா கர்த்தருக்கு முன்பாக செம்மையான வழியை நடந்து கொண்டிருந்திருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் ஆசாவுக்காக இறங்கி யுத்தம் பண்ணுகிறார். அடுத்து நம்ம மறுபடியும் வாசிக்கும் போது அவன் சொல்லுகிறான், எங்களுக்கு துணை நில்லும். கர்த்தரை தன்னுடைய துணைக்கு அழைக்கிறார். தன்னுடைய சுய பலத்தை அவர் நாடவில்லை. இரண்டாவதாக அவன் இன்னும் கர்த்தரை அதிகமாய் சார்ந்து கொள்ளுகிறான். அவருடைய நாமத்தை சார்ந்து கொள்ளுகிறான். அவருடைய பலத்தை சார்ந்து கொள்ளுகிறான். தன்னுடைய பலத்தையோ தன்னுடைய அதிகாரத்தையோ சார்ந்து கொள்ளாமல் முற்றிலுமாய் கர்த்தர் பக்கம் தான் சரணடைந்து விடுகிறான். ஆகவேதான் தேவன் ஆசாவுக்காக யுத்தத்தில் இறங்கி எத்தியோப்பியரை முறியடித்தார். ஒருவேளை நமக்கு உங்களுக்கு விரோதமா இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு விரோதமா இந்த எத்தியோப்பியரை போல ஒரு பலத்த சேனை இல்லை, இந்த எத்தியோப்பியரை போல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு போராட்டம் உங்களுக்கு முன்பாக நிற்க நின்று கொண்டிருக்கலாம். இதை உங்களால எதிர்க்க முடியாமல் இருக்கலாம், இல்லை இதை முறியடிக்க உங்களால் கூடாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், தேவனே பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றல் உதவி செய்ய உமக்கு லேசான காரியம் என்று நாங்கள் அறிகிறோம். ஆண்டவரே எங்களுக்கு துணை நில்லும். அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆசா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அதனால தேவன் அவருக்கு துணை நின்று மறுபடி எத்தியோப்பியர் எழும்ப கூடாதபடிக்கு முறியடித்தார். உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காது என்று எழுதப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் நீங்கள் ஒருவேளை பலனற்றிருக்கலாம், ஆள்பலம் இல்லாமல் இருக்கலாம், சரீர பலம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை பணபலம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஆனால் நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போது, கர்த்தரை நாம் துணையாக கொண்டிருக்கும் போது நிச்சயமாய் நமக்கு முன்பா இருக்கிற எத்தியோப்பியரை போல் இருக்கிற சேனைகளும் ரதங்களும் நிச்சயமாக முறிந்து விழும். காரணம், கர்த்தருக்கு லேசான காரியம், தேவனுக்கு லேசான காரியம். உங்களுக்கு முன்பா எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை நோக்கி துணையாய் வாரும் என்று கூப்பிடுங்கள். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். மறுபடி எத்தியோப்பியர் எழும்பாமல் போனது போல உங்களுக்கு முன்பாக நிற்கிற இந்த மலை போன்ற பிரச்சனை எதுவா இருந்தாலும் அது முற்றிலுமாய் முறிந்து போகும். மறுபடியும் அது எழும்பாதபடிக்கு கர்த்தர் செய்வார். அவருக்கு இது லேசான காரியம். கர்த்தரை நம்புங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த கர்த்தரை அறியாமல் கூட இருந்திருக்கலாம், அறியாமல் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல், நீங்களும் இயேசுவை எங்களுக்கு துணை நில்லும் என்று கூப்பிடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தங்களை செய்வார். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. எங்களை அளவில்லாம நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ஆசா என்ற யூத ராஜாவுக்கு எதிராக எத்தியோப்பிய ராஜா ஆண்டவரே பத்து லட்சம் சேனையோடும் முன்னூறு ரதங்களோடு வந்த போது உம்மை நோக்கி கூப்பிட்ட நேரத்தில் அந்த எத்தியோப்பியரை நீர் முறியடித்து ஆசாவுக்கு முன்பாகவும் யூதாவுக்கு முன்பாக எத்தியோப்பியரை முறியடித்து ஆசாவுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன் இந்த நேரத்திலும் தங்களுக்கு முன்னே எப்படிப்பட்ட பிரச்சனையோடு நின்று கொண்டிருந்தாலும் ஆசாவுக்கு முன்பு எத்தியோப்பியரை முறியடித்த தேவன் பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிற எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கு விரோதமாய் அந்த எத்தியோப்பியரை போல போராடுகிற பிரச்சனைகள் இருக்கலாம். இப்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவருக்கு துணை நின்று ஒவ்வொருவருக்கும் நீர் பக்க பலமாய் நின்று இந்த எத்தியோப்பிய வல்லமைகளை முறியடித்தது போல இவர்களுக்கு முன்பாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்படி நீரே முறியடிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எப்படி ஆசாவுக்காக நீர் முறியடித்தீரோ இப்படி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நீர் யுத்தம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். பலனற்றவனுக்காகிலும் பலனுள்ளவனுக்காக உதவி செய்கிற உமக்கு லேசான காரியம். ஒருவேளை அந்த பலனற்ற சூழ்நிலையில் எனக்கு பலனே இல்லை, என்னை எதிர்க்கிறவர்கள் ஏராளம், எனக்கு விரோதம் நிற்கிற ஏராளம், எனக்கு பலன் இல்லை, எனக்கு ஆள் பலன் இல்லை, எனக்கு பணபலம் இல்லை, எந்த பலமும் இல்லை என்று கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். அப்படிப்பட்டவர்களுக்கு நீர் இப்படி உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எத்தியோப்பியரை முறியடித்த தெய்வம் அண்ட் இவர்களுக்கு முன்பா நிற்கிறவர்களை நீர் முறியடிக்கும்படியாக, அந்த சத்துருக்களை முறியடித்து போடும்படியாக நான் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். பலனற்ற ஒவ்வொருவருக்கு நீர் உதவி செய்வீராக. பலனற்ற ஒவ்வொருவருக்கு நீ அற்புதங்களை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கு உதவி செய்யும், ஒவ்வொருவருக்கு அற்புதங்களை செய்யும். உம்முடைய பலத்த நாமத்தை கொண்டு நீர் பலத்த காரியங்களை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உதவி செய்ததற்காக நன்றி. உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.